5 முக்கியமான உறுதிமொழிகள். ஃபேர் டீலிமிட்டேஷன், சிறப்பு வாக்காளர் திருத்தம்ன்ற பேரில் போலி வாக்காளர் பட்டியல் இது, அதே போல் நீட் போன்று மாணவர்களுக்கு எதிரான விஷயங்கள், மற்றும் தமிழ் மொழி, இது தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்திற்கு எதிரான பாகுபாடு, இதையெல்லாம் தொடர்ந்து எதிர்ப்பேன். எந்த சூழ்நிலையும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். உழைக்கும் வர்க்கமான பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் இவர்களுடைய நலனுக்காக தொடர்ந்து வந்து உரிமைகளையும் சரி நிதிகளையும் கேட்டு பெறுவேன். ஒரு பக்கம் இந்த போர்க்குரல், இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ்ஐ போற்றி, ஆர்எஸ்எஸ் தலைவரை போற்றி, அதுவும் வந்து தங்களுக்கு இருவருக்கும் இடையில ஏதோ ஒரு பிணக்கு இருக்குது, அந்த சூழலில் அவர் வந்து இன்னும் பல காலம் இருக்கணும்னு அதுவும் குறிப்பிட்டு காட்டுறார். அவர் 16 ஆண்டுகளாக ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருக்கிறதையும் பதிவு பண்ணுறார் திரு நரேந்திர மோடி அவர்கள். மோகன் பகவத்தை 2 பேரும் 75 வயது தொடர்றாங்க, அந்த ப்ராப்ளமேட்டிக் 75 இயர்ஸ். அப்போ இது என்ன செய்தியை சொல்கிறது? இந்த போர் பிரகடனம் வரக்கூடிய நாள், முதலமைச்சர் ஸ்டாலின் விடக்கூடிய போர் பிரகடனம் விடக்கூடிய நாளும் சரி, ஆர்எஸ்எஸ் தலைவருடைய பிறந்த நாள், அங்கிருந்து வரக்கூடிய வாழ்த்து செய்தி, இது மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ரொம்ப அருமையாக கேட்டீங்க. நீங்கள் நெறியாளரான பிறகு நான் முதல் நிகழ்ச்சிக்கு வரேன், அதனால் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
நம்முடைய முதல்வர் அவர்களுடைய பிரகடனம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கானது, அடுத்த தேர்தலுக்கான ஒரு அறிவிப்பு, தேர்தலில் நம்ம வைக்கக்கூடிய கொள்கை பிரகடனம் மட்டுமல்ல, இன்னும் ஒரு 25 ஆண்டுகளுக்கு இந்த தமிழ்நாட்டு அரசியலை வழிநடத்தக்கூடிய அரசியல் நெறிமுறை கொள்கை. எப்படி கான்ஸ்டியூஷனில் வந்து directive principles of state policy இருக்கோ அது மாதிரி தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கான டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்முடைய முதல்வருடைய அந்த அறிக்கையில் செட் பண்ணப்பட்டிருக்கு. அதனுடைய பாதையில் இனி இயங்கும். முதல் கருத்து வந்து டீலிமிட்டேஷன், பாராளுமன்ற தொகுதிகளை மறுவரையறை செய்வது, மக்கள் தொகை அடிப்படையில் நம்முடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைவதற்கான ஆபத்து இருக்குது. இதை ஏற்கனவே நம்ம பல விவாதங்களில் பேசியிருக்கோம். அதுக்கான முன்னோட்டத்தை அவங்க நாடாளுமன்றத்தில் எடுத்திருக்காங்க bjp தரப்பில். ஆனால் நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லலையே, நாங்கள் அதை அறிவிக்கலையே, அப்படியே தான் அவங்க எதையுமே சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க, அது அவங்களுடைய வரலாறு. ஆனால் நாம் முன்கூட்டியே விழிப்பாக இதை செய்யணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது வாக்கு திருட்டு. இது பல பேரும் சொல்லியிருக்காங்க. கள்ள வாக்குகளைத்தான் நாம் கேள்விப்பட்டிருக்கோம். மொத்தமாக தேர்தலையே கள்ளத்தனமாக நடத்துறது அப்படிங்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் துணை போகுது. இதை நம்ம இன்னைக்கு வெளிப்படையாக பார்க்குறோம். அப்போ ஜனநாயகம்ங்கிறது எங்கே இருக்கும்? இந்த கேள்வி. இது ரெண்டும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமான குரலாக இன்றைக்கு ஒலித்து கொண்டிருக்கிறது. அதை rahul gandhi அவர்கள் முன்னெடுத்திருக்கார். அதுக்கான ஒரு இணை கோடு, தமிழ்நாட்டில் இருந்து போகுது. மூன்றாவது, இந்த முதலீடுகள், நீட் போன்ற தேர்வுகளை நாங்கள் வந்து ஏற்றுக்காமல் இருக்கிறதும், அதை ஒழிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டு ஆயிடுச்சு, ஏன் இன்னும் அதை ஒழிக்கலை, அப்போ சொன்னீங்களே அப்படின்னு. உங்களுக்கு நினைவு இருக்கலாம், நுழைவுத் தேர்வை எம்ஜிஆர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் முதன் முதலாக நம்முடைய மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, சட்டக்கல்லூரிக்கும் அவர் வந்து கொண்டு வந்தார். அது வந்து 83, 84 இருந்து தொடங்கியது. அதை வந்து ஒழிக்கிறதுக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு 2007 கலைஞர் அவர்கள் முதல்வராகி தான் ஒழித்தார். அது வரைக்கும் எதிர்த்து கொண்டு தான் இருந்தோம். அந்த வாய்ப்புக்காக தொடர்ந்து போராடுறது தான் திராவிட இயக்கத்தினுடைய அரசியல். இப்போ போராடிக்கிட்டே தான் இருப்போம். இந்த முழக்கம் இன்னைக்கு எல்லா மாநிலத்திலையும் கேட்கும். நம்முடைய இந்தி எதிர்ப்பு இன்னைக்கு மகாராஷ்டிராவில் வந்திருக்கு, கர்நாடகாவில் கேட்குது. அப்படியாக ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த உரிமை குரல்கள் எழும்போது அடுத்த தேர்தலில் நாடாளுமன்றத்தில் bjp இருக்காது. எப்படி 12 ஆண்டுகளுக்கு பிறகு கலைஞர் அந்த சட்டத்தை கொண்டு வந்தாரோ அதை போல ஆட்சி மாற்றம் ஏற்படும். அப்படி இல்லைன்னா மக்களுடைய அழுத்தம் அதை சாதிக்கும். கடைசியாக மண், மொழி, மானம், இதுதான் இன்னைக்கு நமக்கு தேவையான ஒன்று. இதுக்கான அரசியல் பின்னணிகள்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம மண்ணை காப்பாற்றணும், மொழியை காப்பாற்றணும், தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கிற அந்த கௌரவத்தை, பெருமையை காப்பாற்றணும். அது வந்து இன்னைக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். நீங்கள் bjp தலைவர் RSS தலைவரை பற்றி நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுடைய கட்டுரையை சொன்னீங்க.
பிரதமர் மோடி
என்னன்னா, நம்மெல்லாம் இன்னுமே அவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கிறோம். அது வந்து நேரடியாக அவர் ஏதோ மோகன் பகவத் அவர்களுக்கு வைக்கிற ஒரு விமர்சனம் மாதிரியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்க பிரச்சனை அது இல்லை. மோடியும் பகவத்தும் வேறு வேறு ஆட்கள் அல்ல. அவங்க நினைக்கிறது தான் இவங்க செய்வாங்க. அவங்களுக்குள்ள சண்டை வர்ற மாதிரி நடக்கிறதும் நாடகம்தான். இது எதை மறைக்கிறது?
இந்த கட்டுரையும் மோரார்லெஸ் அதை தான் குறிப்பிடுது.
அவங்க எல்லாமே
நாங்கள் வந்து இணங்கி போயிட்டோம் அப்படின்றத தான் அது குறிப்பிடுறாங்க.
உண்மைதான். அவங்க எல்லாமே வந்து ஸ்டேஜுக்கு பின்னாடி ரிஹர்சல் பார்த்துட்டு இங்கே நம்ம முன்னாடி நடத்துகிற நாடகம்தான். வில்லனும் அவங்க தான், ஹீரோவும் அவங்க தான். அவங்களுடைய நோக்கம் என்ன? இது எதுக்குன்னா, அங்கே வேற சண்டை ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் வந்து அயோத்தியை முடிச்சிட்டோம், இப்போ காசி மதுராவுக்கு வர்றோம், அதுக்கு எங்கள் தொண்டர்களுக்கு உரிமை கொடுத்துட்டோம்னு சொல்கிறாரு மோகன் பகவத்.
பகவத்
இனிமேல் நாங்கள் அதை ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்கிற அதில் இருந்து மக்களை திசை திருப்புவதற்கு எல்லாருக்கும் ஒரு பதட்டம் வருதுல்ல, என்னையா சும்மாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
இல்லை, அந்த கட்டுரையில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார்.
ம்,
பன்முகத்தன்மை, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை, அதே போல வந்து ஒரே இந்தியாவை வந்து போற்றக்கூடியவர் வந்து திரு மோகன் பகவத் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், வெரி குட்.
எமர்ஜென்சியை எதிர்த்து வந்து பெரிய அளவிற்கு போராடியது RSS என்ற விஷயத்தையும் அதில் பதிவு பண்றார். கோவிடை பற்றியும் சொல்றார், அது விவாதிக்கப்பட்டது பெரிய அளவில்.
ம் ஆமாம்.
பட் எமர்ஜென்சி எதிர்ப்பு, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை போற்றுகிறவர் வந்து மோகன் பகவத் அப்படின்னு பேசுவதோ, இல்லை RSS தலைவர் மோகன் பகவத் வந்து கடைசி சமீபத்தில் சொன்னது, பன்முகத்தன்மையை நான் விரும்புகிறவன், நான் எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் கியான்வாபி மாஸ்க் பற்றியோ இல்லை அயோத்தியா மதுராவை பற்றி நாங்கள் நேரடியாக RSS தலையிடாது, ஆனால் எங்களுடைய தொண்டர்கள், கரசேவர்கள்னு சொல்லக்கூடிய தொண்டர்கள், அவர்கள் வந்து அவர்களுக்கு எண்ணம் போல செயல்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ம்
இந்த விஷயத்தை எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க? இதில்
அதாவது இவங்க எப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்ய போகிறாங்கன்னு அர்த்தம். நாங்கள் பன்முகத்தன்மையை விரும்புகிறவர்கள்னா அதை அழிக்கப் போகிறவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
அயோத்தி கோயிலுக்கு கரசேவைக்கு போன மாதிரியா
அதே மாதிரி தான் நாங்கள் கரசேவையை கடப்பாறையில் செய்த கட்சியை நம்ம பார்த்துருக்கோமா உலகத்தில்? அப்படி அவங்களுடைய கரசேவை கடப்பாறையோடு தான் ஆரம்பிக்கும். பன்முகத்தன்மையை காப்பாற்ற போகிறோன்னு சொன்னால் அதை அழிக்க போகிறோன்னு அர்த்தம். ஒற்றுமையை பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒற்றுமைக்கு எதிராக வெறுப்பை இன்னும் அதிகமாக, எப்படி மணிப்பூரில் ஒருத்தரை ஒருத்தர் கொளுத்திக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாகுறாங்களோ அதை இந்தியா முழுக்க இவங்க விரிவாக்க போகிறாங்க. அப்போ எல்லாரும் உயிர் அச்சத்தில் ஓடிக்கிட்டு இருந்தாங்கன்னா காசியை பற்றியா மதுராவை பற்றியா யார் கவலைப்பட போகிறாங்க? இதுக்கிடையில் அவங்க வேலையும் பார்த்துக்குவாங்க. ஆக பன்முகத்தன்மையை அழிக்க போகிறாங்க, ஒற்றுமையை அழிக்க போகிறாங்க. இது அவர்களுடைய இலக்குங்கிறத தான் இவங்க அதை பற்றியெல்லாம் சுட்டி காட்டுகிற இந்த அறிக்கை, பிரதமருடைய அறிக்கை வந்து அதை தான் சொல்லுது.
ஒரு எச்சரிக்கைன்னு சொல்றீங்க,
நீங்கள் எச்சரிக்கை. இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க குஜராத்தில் இஸ்லாமியர்கள் அவ்வளோ பேரை அழிக்கிறதுக்கான ஒரு பிரச்சாரம் திட்டம் நடக்கும்போது அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவராக வச்சாங்க.
குடியரசுத் தலைவராக.
அதே மாதிரி முர்மு அவர்கள் அவங்கள ஒரு பழங்குடி சமூகத்திலிருந்து வந்த ஒரு தலைவரை குடியரசுத் தலைவராக்கிட்டு மணிப்பூரில் பழங்குடி மக்கள் தான் அழிக்கப்படுறாங்க. ராம்நாத் கோவிந்த் அவர்களை குடியரசுத் தலைவராக்கிட்டு தலித் மக்கள் மீது ஏராளமான படுகொலைகள் அப்போ தான் நடக்கும். அவரையே கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. இதெல்லாம் அவங்க எங்கேயாவது பிரதிநிதித்துவப்படுத்துகிறாங்கன்னா அந்த மக்களுக்கு ஆபத்து இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அதே போல தான் அவங்க அறிவிக்கிறாங்கன்னா அதுக்கு எதிராக நடக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.